Hi friends, good morning. பாருங்கள், இந்த ரோஸ் டிஏ தேர்ட்டி ஃபைவ் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. இது புதுசாக புஷ்பாஞ்சலியில் வாங்கின ஹண்டர்ஸ்ஃபீல்டு கோரல் சொசைட்டிங்கிற ரோஸ். பஞ்சு பஞ்சாக பூ பூக்குது, பார்க்க நல்லாயிருக்கு. இது ராயல் ஜூப்ளி கேஎஸ்டியில் வாங்கின டிஏ ரோஸு. இப்போ தான் ஒரு ஃபஸ்ட்டு பூ பூத்துருக்கு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோஸுன்னு. செடி பெருசானா பூ பெருசு பெருசாக வரும். ஸோ இது ஒரு பலூன் ரோஸு, இதுவும் அழகாக இருக்குது. கார்டனில் நிறைய பூ இருக்குது. ஸோ இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன டாபிக்னால், நம்ம நேற்று நம்ம fungicide ஸ்ப்ரே பண்ணோம் செடிகளுக்கு எல்லாமே. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன fungicide, எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு எல்லாமே டீட்டெயில்டாக இன்றைக்கி லாங் வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, எல்லாமே இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். பாருங்கள், பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஷேர் எலகன்ஸுங்கிற ஒரு பூ, இது ஆல்ரெடி காட்டியிருப்பேன். இது லவ் அட் ஃபஸ்ட் சைட்டுங்கிற ஒரு பூ. Thank you friends.